அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளாத ஒரு ரகசியம். உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் கேட்பீங்க, என்ன கர்மத்துக்கு பிறந்திருக்கேன், என்ன கர்மத்துக்கு பிறந்திருக்கேன். இப்போ கர்மத்தை பற்றி சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. உத்தராயண பிறப்பு, தட்சிணாயன பிறப்புன்னு. அப்போ உத்தராயண பிறப்பு அப்படின்னு சொல்வது உங்களுக்கு மார்கழி, அதாவது தை மாதத்திலிருந்து ஆணி மாதம் முடியிற வரைக்கும் பிறக்கிறவங்க தான் உத்தராயண பிறப்புக்காரங்க. ஆடி மாதத்தில் இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் பிறக்கிறவங்க தட்சிணாயன பிறப்புக்காரங்க. இதில் என்ன பெரிய ரகசியம் இருக்குது அப்படி ரகசியம் இருக்குது. எந்த ஒரு குழந்தை உத்தராயணத்தில் பிறந்ததோ, உத்தராயண பிறப்பு என்பது என்னது? சூரியன் அங்கே இருக்கணும். சூரியன் மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், இந்த 6 கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருந்தால் அந்த குழந்தை உத்தராயணத்தில் பிறந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, இந்த 6 கட்டத்துக்குள்ளே சூரியன் இருந்தாங்கன்னா அது தட்சிணாயன பிறப்பு. உத்தராயணம் சுகமானது. உத்தராயணத்திற்கு காரகன் யார் அப்படின்னா குபேரன். தட்சிணாயனத்துக்கு காரகன் யார்? யமன். இந்த மாதிரி. அப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே முதல்ல பார்க்க வேண்டியது, இவர் உத்தராயணத்தில் பிறந்திருக்கிறாரா தட்சிணாயனத்தில் பிறந்திருக்கிறார். உத்தராயணத்தில் பிறந்தால் 50% கஷ்டத்தை குறைச்சிருங்க. 50% அவருக்கு கஷ்டம் கிடையாது, எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவார் உத்தராயணத்தில் பிறந்திருந்தார். தட்சிணாயனத்தில் போய் பிறந்திருந்தால் அவர் உழைப்பாளியாக இருந்ததாகணும், போராடித்தான் எந்த காரியத்தையும் சாதிக்கணும். வெற்றியை அவ்வளவு இலகுவாக அவர் பெறவே முடியாது. வெற்றியை அவர் பெறவே முடியாது. அப்போ இந்த உத்தராயண காலத்துடைய ரகசியம் என்ன அப்படின்னா, புனிதமானது, பவ்யமானது. அவன் அந்த குழந்தைகள் நீங்கள் வளர்கின்றதை பாருங்கள், நல்லா இருப்பாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் என்ன சொன்னான்னா, சூரியனுக்கென்ற பனி போல் அப்படியே குறைஞ்சிரும். தட்சிணாயனத்தில் போய் பிறந்த எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் நீங்களாம் நினைக்கிறீங்க, இதெல்லாம் போராடி வெற்றி பெற்றது தான். ஒவ்வொரு விஷயத்திற்கும் வந்து வந்து ஒரு போராட்டம் இருக்கும். அப்போ தட்சிணாயனத்தில் போய் வந்து ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதத்துக்குள்ளே பிறந்ததுனால போராட்டம் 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 தான், போராட்டம் தான். அவன் போராடித்தான் ஜெயிக்க வேண்டும் என்று எழுதிட்டான் தலையில். அப்போ போராடிட்டான். போராடித்தான் அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவன் தலையெழுத்து. ஏன்னா போன பிறப்பில் அவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து பண்ணிய பாவம் அப்படி, பண்ணிய பாவம் அப்படி. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவன் போராடித்தான் ஜெயிக்கணும். அப்போ என்ன சொன்னான்னா, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்யுங்க, இது சூரியன் இருக்கிற நிலைமையை சொல்லியாச்சு. உத்தராயணத்தில் எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்கள், தட்சிணாயனத்தில் எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்கள். உத்தராயணத்தில் இருக்கிற கிரகத்தில் வந்து லேசாக டச் பண்ணி போய் அது சார்ந்த விஷயத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து வாங்கிடலாம். தட்சிணாயனத்தில் இருக்கிற கிரகத்திற்குண்டான காரகத்துவத்திற்குண்டான அமைப்பில் நாம் வந்து என்ன சொன்னோன்னா போராடித்தான் ஆக வேண்டும்ட்டான். போராடித்தான் ஆக வேண்டும், போராடித்தான் ஆகணும். நீ போராடாமல் என்ன சொன்னான்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. போராடாமல் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டான். அப்போ நம்ம ஜாதகத்தில் உத்தராயணத்தில் எத்தனை கிரகம் இருக்குது, தட்சிணாயணத்தில் எத்தனை கிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உத்தராயணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்கள், தட்சிணாயணத்தில் எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அப்போ உத்தராயணம் தட்சிணாயணத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எத்தனை கிரகம் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு கிரகங்கள் வந்து உத்தராயணத்தில் அதிகமாக இருக்கிறதோ உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சிருவீங்க. உத்தராயணத்தில் வந்து நிறையா கிரகங்கள் இருந்தால், உத்தராயணத்தில் கிரகம் இருந்தால் அதிகமாக இருந்தால் அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு இயல்பாகவே சுபத்தன்மையுடையதாக இருக்கும். தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் இருந்து மிதுனத்தில் வரைக்கும், சாரி தனுசு வரைக்கும் கிரகம் இருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும். இதை வச்சு எடுத்துக்கலாம். அப்போ இதெல்லாம் விதி, இது விதி, இது விதி, இதை யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ நான்லாம் தட்சிணாயனத்தில் போய் பிறந்தேன். உண்மையாகவே போராளி, போராட்டம், நித்தம் போராட்டம். சரி, ஓகே, பிறப்பு தானடா வந்து என்ன சொன்னான்னா வந்து தட்சிணாயனத்தில் கொண்டு போய் விட்டேன். அந்த லக்னாதிபதியுமா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தட்சிணாயனத்திலே வச்ச எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? அதை வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவன் வந்து தட்சிணாயனத்தில் இருந்தாலும் கூட கொஞ்சம் நிம்மதியாக இருந்துடலாமடா அப்படின்னா, பிறந்ததும் தட்சிணாயனம், நம்முடைய லக்னாதிபதியும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தட்சிணாயனத்தில் எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு அடி இல்லை 2 அடி, மத்தளத்துக்கு 2 அடி மாதிரி. அப்படி வாழ்க்கையில் வந்து நீங்கள் இதெல்லாம் சிந்தனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த பதிவை வந்து இன்றைக்கி, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது. ஒவ்வொரு நாளமும் என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றும் சிந்தனை பண்ணி போட வேண்டியது இருக்குது. ஏன்னா மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னான்னா நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு ஆர்வம் வந்து அந்த என்ன சொல்கிறான்னா வந்து அதிகமாக இருக்கும். படித்ததவே படித்தா என்ன பண்ண போகுது? அப்போ இதுதான் ஜோதிடத்துடைய அடிப்படை நாதம். அப்போ யார் யார் போராடுவாங்க, எப்படி எப்படி போராடுவாங்க அப்படிங்கிறது இந்த உத்தராயணம் தட்சிணாயனத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன காரணம்னா அவ்வளவு ஒரு கொடுமையானது தட்சிணாயனம். அதில் அதிகமான ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும், ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் அந்த திசை வந்து என்ன சொல்கிறான்னா சாதாரணமாக இருக்காது. அப்படி ரொம்ப கர்ண கொடூரமாக இருக்கும். இந்த 6 கட்டங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன அப்படின்னா சுபம் அசுபம், சுபம் அசுபம், இந்த ரெண்டு தான், சுபம் அசுபம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சுபம் அசுபம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ யார் கஷ்டப்படுறாங்க, யார் கஷ்டப்படுறாங்க, அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஜாதக ரீதியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முன்னேற்றம், அவர்கள் எப்படி போராடி வந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதான். அப்போ இதில் உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் உத்தராயணத்தில் பிறந்தாலும் சரி, தட்சிணாயனத்தில் பிறந்தாலும் சரி, உத்தராயணத்தில் பிறந்தால் நாம் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். தட்சிணாயனத்தில் போய் பிறந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு சாதனைகளையும் என்ன சொல்கிறான்னா வந்து போராட்டத்தின் மூலமாகத்தான் பெற வேண்டும். சமூகத்தில் நீங்கள் என்ன அந்தஸ்தில் இருந்தாலும் உங்களை ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க, தூக்கி எறிவாங்க. அதற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளணும். இது உங்களுடைய கர்மா. அப்போ கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறா அந்த கர்மாவை உங்களுடைய கர்மா இந்த அளவுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதனால் உத்தராயண பிறப்பு சுபம், தட்சிணாயன பிறப்பு அசுபம். அதிலும் ஒரு எக்ஸ்ட்ரானரியாக வந்து உங்களுடைய லக்கணம், லக்கணம் தானே எல்லா லக்கணம் என்பதை விட லக்கணாதிபதி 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 தான் எல்லாவித உங்களுடைய கேரக்டரை வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்துல நிற்கிதோ அந்த நட்சத்திரத்தை வச்சு சொல்லிக்கொள்ளலாம். அதுதான் உங்கள்கிட்ட இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் லக்கணாதிபதி மூலத்தில் உட்காந்துருக்காரு, கோபம் சட்டுன்னு வந்துடும். அது பிராப்த யார் நம்ம வந்து இதை யார் வந்து என்ன சொன்னான்னா வந்து நமக்கு கடவுள் கொடுக்க போகும்போது என்ன சொன்னால், போகும்போது என்ன சொன்னால் வாயில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய பட்டாக்கத்தை வச்சு அனுப்பிட்டான். அப்போ என்ன பண்ணுறது? அவர்கிட்ட தான் போய் கேட்கணும், அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். நம்ம எதையுமே கேட்டு வாங்கிட்டு வந்து என்ன சொன்னால் நம்ம நடிக்கலாம் முடியாது. நம்முடைய உண்மையான கேரக்டரை வந்து நீங்கள் நடித்து மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கோல கணக்காக உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதாவது வந்து நகைச்சுவை நடிகனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நகைச்சுவைக்கு உண்டான கிரக அமைப்பு இருந்தால் தான் நகைச்சுவை பண்ண முடியும், நகைச்சுவை பண்ண முடியும். நீங்கள் வில்லனாகத்தான் வந்து வளவர வேண்டும் என்று உங்கள் ஜாதகத்தில் இருந்து தான் நீங்கள் வில்லனாக வந்து என்ன சொன்னால் இருந்து தான் ஆகணும். அதனால் நடிப்பை மாற்றி வந்து ஜோதிடத்தில் மாற்றவே முடியாது. எத்தனையோ கர்மாக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னென்னமோ சொல்லத்தான் செய்வாங்க. அதை நம்ம வாங்கி வந்த ஒரு லவி, அதை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் எப்பயுமே உங்களுடைய கேரக்டர் என்பது உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான தோஷமே உங்களுடைய கேரக்டர்.
அதுவும் இறைவன் கொடுத்த வரம்தான். உத்தராயணம் தட்சிணாயனம் பிறப்பும் கடவுள் கொடுத்த வரம்தான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 3 குழந்தைங்க, 2 குழந்தைகள் வந்து உத்தராயணம், ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தட்சிணாயனம். அந்த குழந்தைக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பேன். என்ன காரணம்னா, அது பின்னாடி கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதுக்கு வந்து என்ன சொன்னால், நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா கல்வி, நல்ல சம்பாத்தியம் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் வந்து சரி பண்ணதுக்கு காரணமே என் கேட்பாங்க, ஏன் அந்த குழந்தைக்கு மட்டும் அவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா, அதோடைய பிறப்பு தட்சிணாயன பிறப்பு, அது போராடணுங்கிறதுக்கு. அப்போ போராடணும் அப்படிங்கிற பொம்பளை பிள்ளையாக இருக்கிறத வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு நல்லா படிக்க வச்சு ஒரு 1.5 லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்குகிற அளவுக்கு நம்ம வந்து கொண்டு போயிட்டோம்னா, கொண்டு வந்துட்டோம்னா கட்டிக்க போகிறவன் என்ன செய்வான்? கண்டிப்பாக அந்த சம்பளத்திற்காகவும் ஒரு பெண்ணுங்கிற தன்மைக்காகவும் அணைஞ்சிருப்பான். இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. அதனால தான் இந்த கல்வியால் வந்து அதெல்லாம் சாதித்தேன். இந்த கல்வியை படிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கேவலமாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கல்வியை படிக்கும்போது ஒரு சின்ன எலக்ட்ரானிக் கடை, அங்கே எங்கள் குருநாதர் வர்றார். அந்த எலக்ட்ரானிக் கடைக்காரன் எனக்கு சொந்தக்காரன் தான். போனால் உட்காருன்னு சொல்ல மாட்டான். அந்த மூதேவி இப்போ சாமியார் அலையுது. அவன் போனால் உட்காருன்னு சொன்ன, நான் படித்து வந்தேன் சார், பெரிய ஆளாயிரணும். என்னடா பெரிய ஆளாக போகிறேன், நீயும் படி. அவர் சொல்லிக் கொடுக்குறது எனக்கு பெரியப்படி சொல்லிக் கொடுப்பார். என்ன காரணம்னா, நான் கொஞ்சம் வந்து கையில் வந்து வீச்சாக எரிஞ்சிடும், பணத்தை வந்து பார்க்க மாட்டேன். ஏன்னா இவனுக்கு கொடுக்க முடியாது. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சார், அவர் வந்தவொடனே வாங்க போமா, டீ குடிக்க போமா அப்படின்னு எங்கள் குருநாதர் கேட்பார். இவனுக்கு எரியும், வந்தவொடனே இந்த ஆள் எந்திரிச்சு போகிறாரு, அவரை போக வேண்டாம்னு சொல்ல முடியாது. நான் கூட்டிகிட்டு போய் ஒரு 2 மணி நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து அவருக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து எல்லாம் நீட் பண்ணிவிட்டு கேட்க வேண்டியதை கிரகிச்சிட்டு ஹோட்டலில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு செலவுக்கும் கையில் பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வருவேன். நைட்டு வரும்போது 11 மணி ஆயிரும். இங்கே வீட்டுக்கு வந்தவன சார், பொண்டாட்டி முக்கியமாக குருநாதர் முக்கியமானு வீட்டில் இருக்கிற அம்மா என்ன, பொண்டாட்டி முக்கியமாக குருநாதர் முக்கியமாக, சின்ன பிள்ளைகள்லாம் வீட்டில் இருக்குது நீங்கள் வாட்டுக்கு போயிடுறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேதனை. இவ்வளோ தூரத்துக்கு பேச வைத்தது என்பது என்ன சொன்னாலும் சின்ன விஷயம் கிடையாது, நீங்கள் நினைக்கிறபடி கிடையாது. ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த தட்சிணாயன பிறப்பு, தட்சிணாயனத்திலே சனியனுக்கு லக்கணம் விழுகலாமா? ஏன் நினைக்கல வேண்டியெல்லாம் கிடையாது, அவ்வளவு வேதனையாக இருக்கும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்பீங்க. சார் தட்சிணா இப்படி பிறந்துட்டேமேன்னு ஒன்றும் பண்ண முடியாது, பிறப்பை மாற்ற முடியாது. உங்களுடைய கேரக்டரை மாற்றிக்கிடுங்க, கேரக்டரை மாற்றிக்கிடுங்க. மாற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மாறும். என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து என்ன சொன்னேன்னா, வாழ்க்கையில் நம்முடைய கொஞ்சம் குணாதிசயங்களை நம்மளை பார்த்து வந்து எல்லோரும் என்ன சொன்னான்னா கொஞ்சம் ஒரு மென்மையான நபராக பார்ப்பதற்கும், நம்மளை ஒரு துஷ்டனாக பார்க்காமல் இருப்பதற்கும், ஒரு வசியத்தன்மைக்குரிய ஒரு முறையை இதுக்கு முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து அதை தயாரித்து வச்சுக்கிடுங்க. வாழ்க்கையில் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. இதுவே உத்தராயண தட்சிணாயன பிறப்புடைய கொடூரம். இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து என்னை விட தெரிஞ்ச நிறைய ஜோதிடர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நான் மட்டும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நல்லா புரிஞ்சால் நல்லா படிங்க, புரிகிற மாதிரி தான் பேசுவேன். படிச்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுட்டு எந்தெந்த யாருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். குழந்தைகள் வந்து இந்த உத்தராயணத்தில் பிறந்திருக்கா, அதுக்கு ஓரளவு பிரச்சனை வந்து கிடையாது, ஓரளவு தப்பிக்க வச்சிடலாம். தட்சிணாயனத்தை பிறந்தா அந்த குழந்தையை ரொம்ப கண்ணும் கருத்துமாக பாருங்கள். அந்த குழந்தைக்கு வந்து நல்ல வழிகாட்டியாக அந்த இதை நல்லா தூக்கி வைக்கணும். அது வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் பாதிக்கப்பட போகும், பாதிக்கப்படும். அப்போ அந்த பாதிக்கப்படும் என்பதை நாம் தகப்பன் தாயாக இருந்து அதை சரி பண்ணி அது வந்து அதிலிருந்து என்ன சொன்னான்னா நல்லா ஒரு லெவல் வருவதற்கு நம்மளால் தான் செய்ய முடியும். அதை தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் அந்த பதிவு. உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.